2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியானது வடக்கு கிழக்கு பூராவும் அமோகமான வெற்றியொன்றை அடைந்திருக்கின்றது. நாடு எவரோடையும் இருக்கட்டும், தமிழர் தாயகம் தமிழரசோடு என்றது நாங்கள் தேர்தல் பரப்புற காலத்திலே சொன்னதுக்கு அமைவாக வடக்கு கிழக்கு எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எங்களுக்கான அமோகமான வெற்றியை தந்திருக்கிறார்கள். இது உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே ஒரு வெற்றி என்றதையும் தாண்டி இது எங்களுடைய தமிழினத்துடைய எதிர்காலத்துக்கான ஒரு ஆணை ஒன்றை தமிழ் மக்கள் தமிழரசின் கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். எங்களுடைய இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்ற அந்த எங்களுடைய இலக்குக்கு தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே எங்களுக்கு மீண்டும் ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் மேலும் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும். அத்தோடு மாகாண சபை தேர்தலிலேயும் நாங்கள் நிச்சயமாக வடக்கு கிழக்கிலே கூடிய ஆசனங்களை எடுத்து நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இம்முறை நாங்கள் போட்டி போட்ட 11 பிரதேச சபைகளிலே 11 பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் ஆசனங்களை எடுத்திருக்கிறோம். குறிப்பாக பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கும் அனைத்து பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் பெரும்பான்மையான ஆசனங்களை நாங்கள் வென்றிருக்கிறோம். அனைத்து பிரதேச சபைகளிலேயும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. அத்தோடு நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிற இரண்டு பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் ஆசனங்களை எடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் முதலாம் கட்டமாக எங்களுடைய இந்த பட்டியல் ஆசனங்கள் மற்றும் சபை அமைக்கிறது யாருடன் சேர்றதை பற்றி முதல் கட்டமாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். நாங்கள் போட்டி போட்ட அனைத்து பிரதேச சபையில் இருக்கிற உறுப்பினர்களை ஒவ்வொரு ஒரு சபையாக அழைத்து அந்தந்த சபைகளிலே பட்டியல் உறுப்பினர்கள் யார் என்றதும் தவிசாளர் பிரதி தவிசாளர் பதவிகளை நாங்கள் எவ்வாறு தீர்மானம் எடுக்கிறன்றதை பற்றியும் அத்தோடு யாருடன் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுன்றதை பற்றியும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலந்துரையாடி இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் சபை அமைக்கலாம் என்றிருக்கிறோம். எதிர்வரும் 2-3 வாரங்களுக்குள்ளே இலங்கை தமிழரசு கட்சி சகல சபைகளிலேயும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வகையை வியூகத்தை நாங்கள் அமைக்க இருக்கிறோம்.
உள்ளூராட்சி சபைகளுக்கான பிரதிநிதித்துவ முறை என்பது சற்று சிக்கலான ஒரு பிரதிநிதித்துவ முறை என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அப்படியான ஒரு சிக்கலான பிரதிநிதித்துவ முறை காணப்பட்ட போதிலும் எம்மை பொறுத்த மட்டில் எமது தமிழர்கள் அதிகபட்சமாக வாழுகின்ற அனைத்து சபைகளிலும் நாங்கள் கணிசமான வாக்குகளை பெற்று எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் முதலாவது இடத்தில் இருக்கின்றோம். வாக்குத்தொகை அடிப்படையிலும் முதலாவதாக நிற்கின்றோம். நாங்கள் சபைகளின் பிரதிநிதித்துவத்தை கைப்பற்றி இருக்கின்ற அளவில் பார்க்கின்ற போது நாங்கள் முதலாவது இடத்தில் இருக்கின்றோம். ஆகவே இந்த பிரதிநிதித்துவ முறையில் காணப்படுகின்ற சில குறைபாடுகள் காரணமாக நாங்கள் அதிகப்படியான வாக்குகள் பெற்றிருந்தாலும் அடுத்தது அதேவேளை இந்த தொங்கு நிலை ஆசனம் என்றெல்லாம் பல வகையான ஆசனங்கள் காணப்படுகின்றபடியால் அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் 9 உள்ளூராட்சி சபைகளிலும் எமது ஆட்சியை அமைக்கக்கூடிய அளவுக்கு எமது கட்சி உரிய ஆசனங்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் நாங்கள் அந்த சபைகளை அமைத்து சுமூகமான முறையில் அவற்றை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்துவோம். சில கட்சிகள் கூட்டணியாக சேர்ந்து கடுமையான பிரயத்தனம் பண்ணியும் கூட அவர்கள் எடுத்த முயற்சிகள் அங்கு வெற்றி பெறவில்லை. எனவே பொதுவாக சொல்லுகின்ற போது தமிழர் தேசம், தமிழர் தாயகம் என்பது தமிழரசு கட்சியின் பக்கமாக இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள முடியும். ஆகவே எதிர்காலத்தில் இதற்குரிய சிறப்பான செயற்பாடுகளை நாங்கள் முன்கொண்டு செல்வோம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களை பொறுத்தமட்டில் என்பிபி அவர்களுடைய கருத்தை பார்க்கின்ற போதும் அவர்கள் நடுநிலை வகிப்பதாக கூறியிருப்பதாக அறிய முடிகின்றது. அடுத்தது எங்களை பொறுத்தமட்டில் தமிழ் தேசியம் சார்ந்து சிந்திக்கின்றவர்களாக இருக்கின்றபடியால் பெரும்பாலும் தமிழ் தேசிய எண்ணத்தோடு இருக்கின்றவர்களுக்கு தான் நாங்கள் முக்கியமான முன்னுரிமையை கொடுப்போம். அதை தவிர மற்றவர்கள் எங்களோடு சிநேகபூர்வமாக நட்போடு எங்களுக்கு ஆதரவு தர வருகின்ற போது பரஸ்பரம் நாங்கள் ஆதரவுகளை வழங்கி சபைகளை அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலும் பல்லின மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசமாக இருக்கின்றபடியால் பரஸ்பரம் புரிந்துணர்வு, பரஸ்பர விட்டுக் கொடுப்புகள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றபடியால் அவற்றை கையாள வேண்டிய தார்மீக பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது.
நடந்து முடிந்த உள்ளாட்சி சபை தேர்தலிலே எங்களுடைய தமிழரசு கட்சி வடகிழக்கு முழுவதும் பாரிய அளவு மக்களின் அபிமானத்தை பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே கடந்த பொது தேர்தலை விட 50,000க்கு மேற்பட்ட வாக்குகளை அதிகமாக பெற்று தமிழ் தேசியத்துக்கான ஆணையை தமிழ் மக்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே கடந்த பொதுத் தேர்தலில் நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தோம். ஆனால் இந்த முறை வந்து அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியாக இருந்து பல வழிகளிலும் அதற்கான அவர்கள் முயற்சியை செய்திருந்தும் கூட தமிழ் மக்கள் அதையெல்லாம் புறக்கணித்து தமிழ் தேசியத்தின்பால் நம்பிக்கை வைத்து தமிழரசு கட்சிக்கு பாரிய அளவான வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். ஆனால் தேர்தல் முறைமையோ ஒப்பீட்டளவிலே ஆட்சி அமைப்பதிலே சில சூழல்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. சில தமிழ் தேசியத்தை நேசிக்கிற அல்லது நட்புறவான கட்சிகளுடன் நாங்கள் இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை எல்லா தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதான எல்லா சபைகளிலுமே நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதற்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். உண்மையாகவே நான் இந்த இடத்திலே தமிழ் மக்கள் நன்றி கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்கள் கடந்த காலங்களிலே எவ்வாறு தமிழரசு கட்சி மீது நம்பிக்கை வைத்திருந்தார்களோ அதே போன்று இம்முறையும் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கான ஆணையை தமிழரசு கட்சிக்கு வழங்கியிருக்கின்றார்கள் என்ற அவர்களுடைய அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற விதமாக எங்களுடைய செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.